அல்லாஹ் உங்களின் மீது கோபமாக இருக்கிறான் என்பதற்கான சில அடையாளங்கள் ஒண்ணு உங்கள் வாழ்க்கையில் தொழுகை இல்லாமல் இருப்பது ரெண்டு ஹராமான உறவுகளில் சிக்கி இருப்பது மூணு கிட்ட நண்பர்களுடன் பழகுவது நாலு பெற்றோர்களுக்கு மரியாதை காட்டாமல் இருப்பது அஞ்சு ஒரே பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்வது ஆறு நேரத்தை அர்த்தமில்லாமல் இல்லாமல் அடிப்பது ஏழு குரான் ஓதுவதிலிருந்து விலகி இருப்பது எட்டு ஒரு பாவத்தை நிறுத்த முயற்சி செய்யாமல் தொடருவது ஒன்பது அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கேட்பதை விட்டு விடுவது நம்மில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ முயற்சி பெறுவதுதான் தாமதிக்காதீர்கள் இன்றைய ஒரு மாற்றத்தை உங்களிடம் கொண்டு வாருங்கள் இறைவனின் கோபத்திற்கு காரணமாகும் விஷயங்களை விட்டுவிட்டு அவனுடைய நேசத்திற்காக வாழ தொடங்குங்கள் ஒரு சிறிய மாற்றம் கூட பெரிய நன்மையை தரும் நாம் செய்யும் ஒவ்வொரு தவறும் நம்மை அல்லாஹிடம் இருந்து விலக்கிவிடும் எனவே இந்த அடையாளங்களில் ஏதாவது ஒன்று உங்களிடம் இருந்தால் கூட உடனடியாக இறைவன் இடத்தில் மன்னிப்பு கேட்டு அவன் இடத்தில் திரும்புங்கள் வரம்பு மீறி தவறு செய்து மீண்டும் வந்து அவனிடம் மன்னிப்பு கேட்கும் அடியார்களை அவன் மன்னிக்கிறான் அவனுடைய அருள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அவன் தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன் இறக்க குணம்